ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக தேர்தல் களத்துல வேலை செஞ்சவர் தான் ஓபிஎஸ் அவர்கள். அவர்கள் சொல்றாங்களா என்ன பார்த்து துரோகின்னு? என்ன எப்ப பார்த்தாலும் சீனியர் சீனியர்ன்ற, நீ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் எம்எல்ஏ, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ. இந்த சீனியர் பிரச்சனைகள்லாம் முடிவு கட்டுறதுக்காக எடப்பாடி அவர்கள் ஒரு நேம் லிஸ்ட்டை தயார் பண்ணியிருக்காரு. யார் யாரெல்லாம் இருக்காங்க அந்த நேம் லிஸ்ட்ல, என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு அந்த நேம் லிஸ்ட்ல இருக்கவங்க மேல. அதிமுக ஆட்சியே கலைஞ்சிடும் தெரிஞ்சு கூட எதிர்கட்சி கூட சேர்ந்துகிட்டு ஓட்டு போட்டவர் தான் ஓபிஎஸ். இப்ப சொல்லுங்க துரோகி நானா ஓபிஎஸ் அவர்களான்னு எடப்பாடி அவர்கள் கேட்டிருக்காரு. எப்ப பார்த்தாலும் சீனியர் சீனியர்ங்கிறீங்க, நீங்க சீனியர்னா அப்ப நான் யாரு? நீ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் எம்எல்ஏ, நான் எண்பத்தி ஒன்பதுலயே எம்எல்ஏ. இப்படிலாம் இப்ப யார் பேசினாங்கன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் தான் பேசியிருக்காரு. எங்க பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா கொண்டாட்டம் அதிமுகவுடைய பொதுக்கூட்டம் வந்து தேனி மாவட்டத்தில் நடந்தது. யூஸ்வலாக இது வந்து ஓபிஎஸ் அவர்களுடைய தொகுதின்னு வழக்கமாக சொல்லுவாங்க. அவங்களோட தொகுதியிலேயே வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அங்கதான் இப்படி ஒரு காரசாரமான இது பேசியிருக்காரு. அவர் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ப வெளியில இருக்க கட்சியோட பிரச்சனையெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இந்த உள்ள கட்சியில இருக்க பிரச்சனை, இந்த சீனியர் சீனியர்ன்ற பிரச்சனை, போர்க்கொடி தூக்குற பிரச்சனை, தர்ம யுத்த பிரச்சனை, நம்மளுக்கு கூட இருந்து நம்மளுக்கு எதிராக வேலை செய்யறவங்க பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாம் முதல்ல முடிச்சுடுவோம் அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டு தான் அந்த கூட்டத்துல இந்த மாதிரியான ஒரு பேச்சை ஆரம்பிக்கிறார். அவர் வந்து அந்த பேச்சை ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, இங்க ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து என்னை இப்படி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமின்னு கூட சொல்லல, எடப்பாடி ஒரு மூழ்கும் கப்பல், அந்த கப்பல்ல யாரும் பயணம் செய்ய மாட்டாங்க, அந்த மாதிரி துரோகிங்களை இது பண்ணாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அவர் யாரை சொல்றாருன்னா ஓபிஎஸ் அவர்களை சொல்றாரு. அப்படியே ஒரு லிஸ்டா போடுறாரு. அதாவது அம்மா அவர்களோட மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் அவர்கள் எப்படியாவது முதல்வர் பதவிக்கு வரணும்னு நினைச்சாரு. ஆனா அவருக்கு வந்து அது அமையல, துரதிருஷ்டவசமா பாதியிலே போயிடுது. அதனால அவர் அதுக்காக தர்ம யுத்தம்லாம் நடத்தி பாக்குறாரு. எனக்கு வந்து சசிகலா அம்மையாரும் ஆஹ் அங்க இருக்க எம்எல்ஏக்கள்லாம் என்னை வந்து ஒரு முதல்வரா தேர்ந்தெடுத்து என்னை உட்கார வச்சாங்க. அதை பொறுக்காத அவர் தான் வந்து என்னென்னவோ போராட்டம் அது இதை பண்ணி பார்த்துட்டு கடைசியில இவர் பண்ண சர்ச்சையால ஆஹ் ஆளுநர் அவர்கள் வந்து நீங்க பெரும்பான்மையை நிரூபிங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு பெரும்பான்மையை நிரூபிக்கிறதுக்காக சட்டமன்றத்துல நடக்கும்போது அதிமுக ஆட்சியே கலைஞ்சாலும் பரவாயில்ல, அது அந்த காலகட்டத்துல அதிமுகவுக்கு பெரிய பிரச்சனைகள் நிறைய நடந்துட்டு இருந்தது. அதாவது அந்த கட்சியோடைய மிகப்பெரிய தூணா இருந்த ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சின்னம்மாவா கருதப்பட்ட சசிகலா அவர்கள் சிறைக்கு சென்றதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா இவர் தர்ம யுத்தம் ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் நடத்தினதா இருக்கட்டும், இதெல்லாம் இதெல்லாம் மீறி எடப்பாடி அவர்கள் வந்து அந்த முதல்வர் பதவிக்கு வராரு. அந்த பதவியை கையை விட்டு போயிருச்சு அப்படின்ற விரக்தியில ஓபிஎஸ் அவர்கள் பண்ண வேலை தான் இந்த மாதிரியான தர்ம யுத்தம்லாம். இதுக்கு ஆளுநர் அவர்கள் என்னை வந்து பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்லிட்டாரு. அந்த பெரும்பான்மையில ஆஹ் திமுக எதிர்கட்சியை அவங்களாவது எதிர்கட்சியை ஓட்டு போட்டாங்க பரவாயில்ல, ஆட்சி கலைஞ்சாலும் பரவாயில்லன்னு. ஆனா அதிமுக தான் இவரை வளர்த்தெடுத்ததே. அந்த வளர்த்தெடுத்த அதிமுகவுக்கு துரோகம் செய்யற விதமா எதிர்கட்சிகளோட சேர்ந்துட்டு இவர் எனக்கு எதிராக வாக்கு கொடுத்தாரு, இவரு துரோகியா நான் துரோகியா? ரெட்டை இலை சின்னத்தை முடக்கிறதுக்காக இந்த மாதிரி பெட்டிஷன்லாம் கொடுத்தாரு. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வந்து நான் உள்ள பூந்து உட்கட்சி பூசலை இது பண்றேன்னு வெளியே இருந்து தேர்தல் ஆணையம் கட்சியை வந்து பண்ற இந்த மாதிரியான ஆய்வு பண்ற நிலைமைக்கு ஸ்டார்ட் பண்ணது யாரு? அவரு தான். அவரு துரோகியா நான் துரோகியா? எம்ஜிஆர் அவர்களால் கொடுக்கப்பட்ட சொத்து இந்த கழகம். இந்த கழகத்தோடைய தலைமை கழகத்தோட பில்டிங்கை அன்னைக்கு பிரச்சனையை பண்ணி ரவுடிங்களை கூட்டிட்டு வந்து அந்த கழகத்தையே பூட்டு போட்டு பிரச்சனை பண்ணது அவரு. அவர் சொல்லுங்க, நான் துரோகியா அவரு துரோகியா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டு எப்ப பாரு சீனியர் சீனியர் சொல்றீங்களே, நான் யார் அப்போ? நான் இந்த கட்சியில எந்த காலத்துல இருந்து உழைச்சிட்டு இருக்கேன்? நானா இந்த கட்சிக்கு துரோகி? நான் வந்து நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் நீங்க வந்து எம்எல்ஏ, ஆனா நான் அப்படி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலயே நான் வந்து சேவல் சின்னத்துல போட்டியிட்டு அன்னைக்கு நான் வெற்றியாளராக இருந்து எம்எல்ஏவா இருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம ஆஹ் தொண்ணூத்தி ஒண்ணுல சேலம் மாவட்ட செயலாளராக இருந்திருக்கேன். அதுக்கும் போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அம்மா அவர்கள் வந்து நான் கேட்காமலே அவங்கள வாண்டடா என்னோட நன்னடத்தையும் பார்த்து இந்த விசுவாசத்தையும் பார்த்து என்னை கூப்பிட்டு எம்பி சீட்டை அவங்களா கொடுத்தாங்க. ஆனா அவன நான் தான் விசுவாசி, நான் தான் விசுவாசி, அம்மா என்னதான் நம்பினாங்க, எனக்கு தான் முதல்வர் பதவி கொடுத்தாங்கன்னு நீங்க பேசிக்கிறீங்களே, அப்ப எங்களெல்லாம் எப்படி இந்த மாதிரி நம்பி கொடுத்தாங்க? இப்ப சொல்லுங்க, கட்சிக்கு நான் துரோகியா அவர் துரோகியா? நானா இந்த கட்சியை விட்டு அவரை போக சொன்னேன், அவரா இந்த கட்சியை விட்டு போனாரு. நான் போக வேணாம்னு எவ்வளோ தலையால் அடிச்சுக்கிட்டேன், எவ்வளோ கெஞ்சினேன். ஆனா இங்க இருந்து வெளியே போயிட்டு அங்கிருந்து என்ன துரோகின்னு சொல்றாரு, நீங்க என் மேல பழி சுமத்துனால நான் துரோகி ஆயிட மாட்டேன் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இதே தேனி மாவட்டத்துல ஜெயலலிதா அம்மையார் போட்டியிடும் போது நான் அவங்களுக்கு ஆதரவா இந்த கட்சியில நின்று வேலை பார்த்தேன். ஆனா ஓபிஎஸ் அவர்கள் யாருக்கு வேலை பார்த்தாரு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு அங்க இருந்த தொண்டர்களை பார்த்து, உங்க உடம்புல அதிமுக ரத்தம் ஓடலையா, நீங்க இந்த கட்சிகள் கட்சிக்கு விசுவாசி இல்லையா, நீங்க சொல்லுங்க அவர் யாருக்கு வேலை பார்த்தாரு யாருக்கு வேலை பார்த்தாருன்னு கேட்டுட்டு அப்புறம் அவரே அந்த பதில் சொல்றாரு. அவர் யாருக்கு வேலை பார்த்தாருன்னா கிட்டத்தட்ட ஒரு பூத் ஏஜென்ட் நிலைமையில இருந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெந்நீராடை நிர்மலா அவர்களுக்கு வேலை பார்த்தாங்க. அன்னைக்கு அவங்க வெந்நீராடை நிர்மலா வேலை பார்த்தாங்க. ஆனா நான் அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் வந்து அம்மாவோட விசுவாசியா தான் இருக்கேன், மத்தவங்கள மாதிரி மாத்தி மாத்திலாம் நான் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. இருந்தாலும் அம்மா அவர்கள் உயிரோட இருக்கும்போது உங்களுக்கு அந்த அந்த முதல்வர் பதவி கிடைச்சது. உங்களுக்கு அந்த முதல்வர் பதவி கிடைக்கும் போது நாங்களாம் உங்களோட தோளோட தோள் நின்று தானே நாங்க அன்னைக்கு வந்து வேலை செஞ்சோம். உங்களை மாதிரி பொறாமப்பட்டோமா இல்ல கட்சியை விட்டு வெளியே போனோமா?
இப்ப வ-, வந்திருக்காரு, அ-, அம்மா அவங்கள கை காமிச்சு விட்டுருக்காங்க, இனி அவங்களோட பயணிக்கிறதா கரெக்ட் அப்படின்னு நினைச்சுதானே உங்களோட நாங்க பயணிச்சோம். ஆனா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது ஏன் அதை உங்களால ஏத்துக்க முடியல அப்படின்னு அவர் சொல்றாரு. நானும் சீனியர் தான், என்னை வந்து இது பண்ணும்போது அவர் கேட்கறது நியாயமா தானே இருக்கு, நான் சீனியர் தானே, எனக்கு கொடுத்ததுல உங்களுக்கு என்ன வருத்தம், உங்களை விட நான் வந்து இந்த கட்சியில முன்னாடியே நின்று ஜெயிச்சு போராடி மேல வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது ஒரு தரப்பு இது நியாயமா இருக்குன்னு சொன்னாலும் இன்னொரு தரப்பு சீனியாரிட்டியை பத்தி இபிஎஸ் அவர்களா பேசுறாங்க. அன்னைக்கு வந்து சீனியாரிட்டி இதை பத்தி யோசிச்சோன்னா ஆஹ் ரெண்டாவது பொசிஷன்ல யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பொன்னையன் அவர்கள் தான் இருந்தாங்க. இவர் வந்து டென்த்து மினிஸ்ட்ரியில ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மினிஸ்ட்ரியில டென்த் பொசிஷன்ல தான் இருந்தாங்க. ஆனா மினிஸ்ட்ரியில செகண்ட் லெவல்ல இருந்தது அப்படின்னு யாரு பார்த்தீங்கன்னா திரு பொன்னையன் தான் இருந்தாங்க. ஆனா சசிகலா அவர்களுடைய பி டிடிவி தினகரன் அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸால தான் இவர் வந்து அன்னைக்கு வந்து முதல்வர் ஆனாரு. ஆனா அவங்களே வந்து எடப்பாடி அவர்கள் வந்து கழட்டி விட்டுட்டு இன்னைக்கு சீனியாரிட்டி பிரகாரம் தான் நான் வந்தேன், சீனியாரிட்டி பிரகாரம் நான் வந்தேன் அப்படின்றாரு. சரி, இவர் ஓபிஎஸ் சொல்றாருல சீனியர் சீனியர் பேசி, அப்ப நான் யாருன்னு கேட்கறேன்ல, அப்ப செங்கோட்டையன் மாதிரியான தலைவர்கள்லாம் யாரு? இவரை விட சீனியர் இல்லையா அவரு? இவருக்கே குரு இல்லையா? எடப்பாடி அவர்களுக்கே குரு செங்கோட்டையன் இல்லையா? அப்புறம் அவருக்கு அந்த பதவியை கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? நீங்களே தான் ஆளணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பினரும் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஸோ இந்த சீனியர் பிரச்சனை அதிமுகல பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. என்னதான் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஓபிஎஸ் வந்து கட்சியோட நலன்ல எல்லாம் அவருக்கு அக்கறை கிடையாது, அவருக்கு பதவி வேணும், அவருக்கு பதவி வேணுன்றதுக்காக அவர் என்ன வேணாலும் செய்வாரு, அவர் இந்த கட்சியை என்ன வேணாலும் எங்க கொண்டு போய் வேணாலும் அடமான வைப்பாரு, அதனால இந்த கட்சியை நான் கரெக்டா நான் நடத்தி கொண்டு போறேன், அதனால நீங்க வந்து ஓபிஎஸ் பத்தி எல்லாம் இங்க பேசாதீங்கன்ற மாதிரி பேசிட்டு அவர் என்ன சொல்றாரு, முதல்ல இந்த சீனியர்கள்லாம் இருக்காங்களே, இந்த சீனியர் பிரச்சனைக்கு நம்ம ஒரு முடிவு கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. பொதுவாகவே அதிமுகல செங்கோட்டையன் அவர்கள், அப்புறம் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், செல்லூர் ராஜு அவர்கள், அப்புறம் ராஜேந்திர பாலாஜி, இந்த மாதிரியான முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள்லாம் தான் அந்த கட்சியில அப்பப்போ உட்பூசல் பண்றது, பிரச்சனை பண்றது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம எடப்பாடி அவர்களுக்கு இன்னும் பெரிய தலைவலியா என்ன இருக்குன்னா, அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் தான் எடப்பாடி அவர்கள். ஆனா இவங்க எல்லாருமே இவரை விட சீனியரா இருக்கிறதுனால அவங்கவுங்க தொகுதியில அவங்கவுங்க தான் ஆளுமையா இருக்காங்க. எடப்பாடி அவர்களோட கருத்தை வந்து யாருமே பெருசா எடுத்துக்கிறது இல்ல. முன்ன விட நாங்க சீனியர், எங்களுக்கு நல்லபடியா அதெல்லாம் பண்ண தெரியும், உங்க வேலையை பாரு அப்படின்ற மாதிரி தான் அவங்களாம் இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப சமீபமா செங்கோட்டையன் அவர்கள் கூட எடப்பாடி அப்படின்ற பேரையே அவர் சொல்றது இல்லை எந்த பிரஸ் மீட்லயுமே. பொதுச் செயலாளர் அந்த மாதிரியோட ஒரு மரியாதை நிமித்தமா பேசுறத தவிர்த்து அவங்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் ஒரு சுமூகமான க இது நிலவரம் அங்க போல அப்படின்றத அவங்க பேசுறத பார்த்தாலே தெரியுது. ஸோ இவ இதை வந்து எடப்பாடி அவர்களுக்கு ஒரு பெரிய சிக்கலா இருக்கு. இவங்களெல்லாம் கட்டுப்படுத்தி எப்படி அம்மா அவர்கள் வந்து அவங்களெல்லாம் கட்டுப்படுத்தி ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான இது கொண்டு போனாங்களோ அந்த மாதிரி நம்மளால கொண்டு போக முடியல அப்படின்ற அதிருப்தியில இருந்த எடப்பாடி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அம்மா வழியவே நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற முடிவு போறாங்க. ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து இருக்கும்போது அவரோட காலகட்டத்துல அந்த கட்சியவே ரொம்ப கட்டுக்கோப்பா அவங்க வந்து வச்சிருந்தாங்க. அந்த கட்சியில இருக்க ஏதாவது ஒரு அமைச்சர் மேல ஒரு ஒரே ஒரு புகார் வந்தாலும் நம்ம அடுத்த நாள் நியூஸ்ல போய் பார்க்கலாம். அடுத்த நாள் நியூஸ்ல நம்ம வந்து அமைச்சரோட பதவி பறிப்பு அப்படின்ற மாதிரி நியூஸ் பார்க்கலாம். அந்த அளவுக்கு உடனுக்குடனே நடவடிக்கைகள் வந்து அப்போ எடுக்கப்பட்டிருந்தது. ஸோ இவர் இனிமே இந்த கட்சியை நம்ம வந்து கட்டுக்கோப்பா கொண்டு போனோம்னா அந்த மாதிரியான கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தாதான் முடியும் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு வந்து ஒரு நேம் லிஸ்ட்டை வந்து அவர் ரெடி பண்றாரு. என்ன நேம் லிஸ்ட்னா, அதாவது எடப்பாடி அவர்கள் கூடவே இருக்காங்க, ஆனா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவா செயல்படுறாங்க. இந்த கட்சி ஒன்னா இருக்கும்போது நிறைய பேர் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவா இருந்தாங்க. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் கட்சியில இருந்து வெளியே போகும்போது அவரோட சேர்ந்து வெளியே போகாம சில காரணங்களுக்காக, அதாவது பதவி காரணமா இருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது சில காரணங்களுக்காக எடப்பாடி அவர்கள் கூட தங்கியிருந்தாங்க. அவங்க எடப்பாடி அவர்கள் கூட இருந்தாலும் அவங்களோட விசுவாசத்தையும் நெருக்கத்தையும் ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் அவங்க காட்டுறாங்க. இது தொடர்ந்து எடப்பாடி அவர்களுக்கு பெரிய தலைவலியா இருக்கு. அதனால இவர் என்ன பண்றாரு, கூடவே இருந்துகிட்டு யாரெல்லாம் வந்து இப்படி ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவா இருக்காங்களோ அவங்க நேம் லிஸ்ட்ல எடுத்து ஃபில்டர் பண்றாரு. ஸோ இப்படி ஃபில்டர் பண்ண நேம் லிஸ்ட்ல இருந்து யார் யாரெல்லாம் நமக்கு இதுவா அகேன்ஸ்டா இருக்காங்களோ அவங்களெல்லாம் கட்சியை விட்டு தூக்குறதான ஒரு முடிவுக்கு வர்றாரு. அப்படி அவரு நேம் லிஸ்ட் எடுத்தார் பாத்தீங்களா, அதுல அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்த ஆக்ஷன் யார் மேல அப்படின்னு பாத்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்ட வத்தலகுண்டு ஒன்றிய செயலாளராக இருக்கிற மோகன், அதாவது இருந்த மோகன், அவர் மேலதான் இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இது ஏன் அவர் மேல இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னா, அவர் ஃபர்ஸ்ட் ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளராக தான் இருக்காரு. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் இங்க இருந்து போகும்போது அவர் கூட போகாம எடப்பாடி அவர்கள் கூடயே இவர் ஸ்டே பேக் பண்ணிடுறாரு. பட் இருந்தாலும் அவர் கூட தான் விசுவாசமாகவும் நெருக்கமாகவும் இருக்காரு. இது எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் சமீபத்துல அவருடைய, அதாவது மோகன் சொல்றாங்க இல்லையா, அவங்களுடைய மருமகளுக்கு வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷன் வந்து நடந்திருக்கு. அந்த ஃபங்க்ஷனுக்கு ஓபிஎஸ் அவர்கள் போயிருக்காங்க. இப்போ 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 இங்கே வந்து இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக போயிட்டு இருக்கு, நீங்க எடப்பாடி ஆதரவாளராக இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுடைய வீட்டு நிகழ்ச்சிக்கு எப்படி ஓபிஎஸ் அவர்கள் வரலாம் அப்படின்ற கேள்வி வந்து முன்வைக்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல ஆடுதான் பகை, குட்டி உறவு, நான் தான் வந்து உங்களோட ஆதரவாளர், என் மகன் வந்து ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர், அதனால அவரு போய் என் மகன் போய் அவங்கள அழைச்சதுனால அந்த இதுல அவர் எங்க வீட்டுக்கு வந்தாரே தவிர்த்து எனக்கும் அவருக்கும் தனிப்பட்ட முறையில எந்த இதுவும் போக்குவரத்தும் இல்லை, அவர்கிட்ட நான் எந்த விசுவாசமும் காட்டல, நான் எடப்பாடி அவர்களுக்கு தான் விசுவாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டுறாரு இந்த பிரச்சனையை. ஸோ இந்த நிலைமை தான் நிலக்கோட்டையில அதிமுகவோட ஆலோசனை கூட்டம் நடைபெறுது. அந்த ஆலோசனை கூட்டத்துல இந்த மாதிரி மாவட்ட செயலாளர்களுடைய படம், அதாவது மோகன் அவர்களுடைய படம் வந்து அதுல இடம்பெறல. பட பிரச்சனை அதிமுகல பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ மோகன் அவர்களுடைய போட்டோ வந்து அதுல போடப்படலை. போடப்பட இல்லாம அந்த நிலக்கோட்டை எம்எல்ஏ தேன்மொழி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ரொம்ப கடுமையா பேசியிருக்காங்க அவரை பத்தி, அதாவது மோகனை பத்தி ரொம்ப கடுமையா பேசியிருக்காங்க. கடுமையா பேசினது இல்லாம ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து மோகன் அவர்கள் ரொம்ப ரொம்ப விசுவாசமா இருக்காரு, இங்கேருந்து சில கருத்துக்கள்லாம் அங்க கொண்டு போய் சொல்றாரு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வந்த உடனே இவங்க வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. என்ன ஆக்ஷன்னா, அவரை அங்கேருந்து தூக்குறாங்க, கட்சியிலேருந்து அவரை தூக்குறாங்க. ஸோ இப்படிதான் வந்து அவருடைய ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் எடுத்துட்டு மறுபடியும் ஒரு ஸ்ட்ராங்கான இது வந்து சொல்றாரு அங்கே கட்சியில் இருக்க தொண்டர்களுக்கு, இனி நான் கலந்துக்க போகிற எல்லா ஃபங்க்ஷன்லையும் கூட்டம் வந்து அதிகமாக இருக்கணும். ஏன்னா நான் போகிற இடத்துலலாம் எனக்கு கூட்டம் இல்லாததுனால எனக்கு வந்து ஏதோ கட்சியில் ஃபேஸ் வேல்யூவே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து நிலவிட்டுருக்கு. அதனால இனி நான் எங்கே பொதுக்கூட்டம் எந்த கட்சி கூட்டம் நடத்தினாலும் எனக்கு அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கணும், அதுக்கான வேலையை பாருங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா சசிகலா அவர்கள் எப்படி ஜெயலலிதா அம்மையாருடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை ரொம்ப பிரம்மாண்டமாக உசிலம்பட்டியில நடத்துனாங்க பார்த்தீங்களா? அப்படி நடத்தும் போது அங்கே ஒரு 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 ஆதரவு நிறையவே கிடைச்சிது. ஸோ இவர் என்ன பண்றாருன்னா, நீங்க உசிலம்பட்டியில நடத்தீங்களா, நாங்க தேனியிலே நடத்தி காட்டுறோம். ஏன்னா தேனி இது வந்து ஓபிஎஸ் அவர்களோட ஏரியா, அந்த இடத்துலயே நான் வந்து நடத்தி காட்டுறேன் பாருங்க, உங்க ஏரியாக்கே நான் வரேன், அங்க நான் நடத்தி காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் நடத்துறாரு. ஆனா அந்த அளவுக்கு இங்க வந்து பெரு கூட்டம் இல்லை, சேர்கள்லாம் ரொம்ப காலியா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது வந்தவங்களுக்கு நீங்க உட்கார்ந்துருக்க சேரை கூட நீங்க கூட்டம் முடிஞ்சோடனே எடுத்துட்டு போங்க அப்படின்னு கூட ஒரு இலவச மாதிரியான அறிவிப்பு கொடுத்தா கூட அங்க கூட்டம் இல்லை. இந்த கூட்டம் இல்லாத வெற்றிட சேர்களை பார்த்த உடனே எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இனி நான் கூட்டம் நடத்த எனக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் வந்து அங்க சேரணும், அதுக்கான வழிவகைகள் என்ன இருக்கு அப்படின்னு பாருங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ இந்த சமயத்துல தான் திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில இவங்க எழுபத்தி ஏழாவது ஆண்டு பிறந்த நாள், அதாவது அதிமுகவுடைய பொதுக்கூட்டம் இருக்கு பாத்தீங்கன்னா, இதை நடத்துறதா ஒரு பிளான் போட்டிருக்காங்க. இப்ப இவங்க அவங்களா உட்காந்து யோசிக்கிறாங்க, அதாவது உட்காந்துருக்க சேரை கூட எடுத்துட்டு போக சொல்லியாச்சு, காசு கொடுத்தும் பார்த்தாச்சு, என்ன பண்ணாலும் ஆள் வரமாட்டாங்க. இந்த கட்சி எப்படி எப்ப எப்ப எப்படிப்பட்ட கட்சி, அதாவது ஜெயலலிதா அம்மையார்கள் வந்து உங்களால் நான் உங்களுக்காக நான் அப்படின்னு சொன்னா எவ்வளோ பெரிய ஆக்ரோஷம் வரும், எவ்வளோ கூட்டம் வரும், எத்தனை மக்கள் அலாலையா வருவாங்க. இப்படிப்பட்ட கட்சிக்கு இன்னைக்கு காசு கொடுத்து ஆள் சேர்த்தா கூட வராத நிலைமைக்கு வந்து போச்சு. அதனால இது இப்போ அவரும் வேற சொல்லிட்டாரு, கண்டிப்பா எனக்கு கூட்டம் சேரணும்னு சொல்லிட்டாரு. என்ன பண்றதுன்னே தெரியாம அங்க அந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றாங்க பாத்தீங்களா. பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களும் கே சி கருப்பன் அவர்களும் அவங்களுடைய மூளையை கசக்கி பிழிஞ்சு ஒரு ஐடியா கொண்டு வராங்க. அது என்ன ஐடியானா, இந்த கூட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் வர மூணு பேருக்கு வந்து தங்க நாணயம் பரிசு.
அப்புறமா முந்நூறு பேர்பட்டவர்களுக்கு வீட்டு உபயோகப் பொருட்களான மிக்சி, கிரைண்டரு, ஃப்ரிட்ஜு அது இதுன்னு தரப்படும் ஒரு முந்நூறு பேருக்கு. அப்புறம் கலந்துக்கிற எல்லாருக்குமே சிறப்பு பரிசு இருக்கு. அது பொதுக்கூட்டமா இல்லை வேற ஏதாவதுன்ற கேள்வி நம்மளுக்கு வருது. இந்த பொங்கல் ஆஃபர், தீபாவளி ஆஃபர், அந்த ஆஃபர் இந்த ஆஃபர்னு துணி கடையில் போடுவாங்க. கூட்டமே இல்லாத கடைக்கு கூட்டம் வரைக்கிறதுக்காக போடுவாங்க. இவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, காசை கொண்டு போய் இவங்களுக்கு கொடுத்து நூறு இரநூறு கொடுத்து அவங்கள கூட்டிகிட்டு வரதை விட இப்படி ஒரு ஆஃபரை போட்டு இந்த ஆஃபருக்காக மக்கள் வர வைப்பாங்க வருவாங்க அப்படின்னு இவங்க யோசிச்சாலும் அது கேலி கேலிக்குரிய விஷயமா இன்னைக்கு மாறி ஆஹ் எல்லாரும் கேலி பண்ற நிலைமையில போய் நின்றுச்சு. இப்படி யாருன்னா போடுவாங்களா அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரியான ஆஃபர்ஸ்லாம் போட்டு ஊத்துக்குழி ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. இதனால இதை பார்த்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இதுலேருந்தே தெரியுது எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஃபேஸ் வேல்யூ இல்லை, அவருடைய கட்சி வந்து இப்போ ஸ்ட்ராங்காக இல்லை, அதனால தான் அவங்க கட்சிக்காரங்களே இப்படி காமெடி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு இந்த நோட்டீஸை பார்த்தவங்களாம் வந்து ஒரு கருத்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இதுக்கும் ஒரு படி மேலே போய் டிடிவி தினகரன் அவர்களும் இதை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா, இப் அதாவது எடப்பாடி அவர்கள் வந்து கேஸுக்கு பயந்து போய் தான் இப்படி திமுகவுக்கு பேக் ஹேண்டா வேலை பார்க்குறாரு. அவர் வந்து ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி தலைவராக இல்லை, அவர் ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி தலைவராக இருந்திருந்தா நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்க இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியை வச்சுக்கிட்டு இனி நாங்க தான் தமிழ்நாட்டில் எதிர்கட்சின்னு சொல்லுவாங்களா? அந்த தைரியம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வகுது வருதுன்னா இவங்க அந்த மாதிரியான நிலையை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க கட்சிக்கு அப்படின்னு டிடி தினகரன் அவர்கள் சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த நிலைமை இப்படியே போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம், அதாவது எம்ஜிஆர் அவர்களால் கண்டெடுக்கப்பட்ட இந்த கட்சி, ஜெயலலிதா அம்மையாரால் வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் எடப்பாடி அவர்களோட நடவடிக்கையால மூடு விழாவைத்தான் சந்திக்கும் அப்படின்னு அவர் சொல்லிடுறார். ஸோ டிடிவி தினகரன் அவர்கள் மூடு விழான்னு சொன்னதும் இது என்ன கட்சியோட நிலைமை இப்படி ஆயிட்டே போதே, நேற்று வந்தவங்களாம் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க, இவர் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, ஒருங்கிணைந்த அதிமுகவை கொண்டு வந்து ஆஹ் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நல்லபடியா சந்திக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்டாலும் ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி நம்ம வந்து அண்ணாமலை அவர்கள் இருக்க கட்சியில போய் கூட்டணி வைக்க முடியும், அவர் ஜெயலலிதா அம்மையாரை பத்தி எவ்வளவு மோசமா பேசியிருக்காரு, ஜெயலலிதா அம்மையார் ஒரு குற்றவாளி, அவங்க வந்து சொத்துக்கு சொத்து குவிப்பு வழக்குல ஏ ஒன் குற்றவாளி அப்படின்னு பேசினவங்க தானே, அவங்க கூட எப்படி போய் எடப்பாடி அவர்கள் வந்து கூட்டணி வைப்பாரு, அவர் எடுத்த முடிவு ஸ்ட்ராங் தானே அப்படின்னு மக்கள் வந்து கேட்குறாங்க. ஆனா இவ்வளோ கரெக்டா இருக்கவர், அதாவது ஓபிஎஸ் அவர்களை எதிர்க்கிறாரு, ஆஹ் கூட்டணி நாங்க ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு எதிராக இருக்கன்ற ஒரு நிலைப்பாடை தெளிவா சொல்றாரு. யார் யாரெல்லாம் ஓபிஎஸ் அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் ஆதரவா இருக்காங்களோ அவங்களெல்லாம் இனி கட்சியை விட்டு தூக்குவேன் அப்படின்றது தூக்கவும் செய்யறாரு. இப்படியான ஆக்ஷன் எடுக்கிற இவரு ஏன் இன்னைக்கு பிரஸ் மீட்ல போயிட்டு கூட்டணிக்கு என்ன பண்ண போறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு கூட்டணி என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டா, ஒண்ணு இந்த கட்சியோட வைக்கிறேன்னு சொன்னோம், இல்ல இந்த கட்சியோட வைக்கலன்னு சொல்லணும். அவர் மழுப்பலா ஒரு பதில் சொல்றாரு. அதாவது ஆறு மாசம் கழிச்சு வாங்க, இப்ப என்ன அதுக்கான அவசரம் அப்படின்னு. ஏன்னா இவர் வந்து இத்தனை நாளா பிஜேபி கூட கூட்டணிக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு பேசினவர் இன்னைக்கு எங்களுக்கு எந்த கட்சியோடையும் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. எங்களுக்கு திமுக மட்டும்தான் எதிரி, திமுக வீழ்த்துறதா எங்களுக்கு வேலை, எங்களுக்கு எந்த கட்சியுமே பிரச்சனை கிடையாது, யாருமே எதிரி கிடையாதுன்னு இந்த பக்கம் இவரு சொல்றாரு. அந்த பக்கம் அண்ணாமலை சொல்றாரு எங்களுக்கு அதிமுக ஒன்றும் எதிரி கிடையாது அப்படின்னு. அப்ப நீங்களும் எதிரி இல்லை, நீங்களும் எதிரி இல்லைன்றீங்கன்னா அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு முதல் கட்ட வேலை தான் இதுவா அப்படின்ற மாதிரியான கேள்வி வருது. இந்த பக்கம் ஆக்ஷன் எடுக்கிறீங்க, இந்த பக்கம் இந்த மாதிரியான இது பண்றீங்க. ஸோ இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு வந்து இவர் கட்சி தொண்டர்களை கூட்டணி அமையுமா அமையாதா, கட்சி மேல வருமா வராதா, என்ன ஆகும் ஆகாது அப்படின்ற மாதிரி குழப்பத்திலே தான் வச்சிருக்க போகுது. சீக்கிரமா இவர் இதுக்கான ஒரு முடிவை எடுக்கிறது தான் நல்ல, கட்சிக்கும் தொண்டர்களுக்கும் நல்லது.